மின்னலே ஹே மின்னலே, என் கண்ணிலே நெஞ்சிலே.
எப்பா எம்மா, தலை தப்பிச்சிச்சுடா சாமி. இந்த அத்தை முகத்துல சந்தோஷத்தை கொண்டு வரதுக்குள்ள நான் படாத பாடு பட்டுட்டேன். ஆனா என்ன, அடுத்து நான் சொல்ல போறதை கேட்டா அவங்க ரியாக்ஷன் எப்படி இருக்குமோ தெரியல. அதை நினைக்கும் போதுதான் ரொம்ப பயமா இருக்கு. அதுக்குள்ள நம்ம எப்படியாவது பேசி அவங்கள சமாதானப்படுத்தி அடுத்த விஷயத்தை ஏத்துக்கிற மாதிரி அவங்க மனநிலைமையை மாத்தினதுக்கு அப்புறம் தான் நம்ம விஷயத்தையே சொல்லணும். அத்தை, உண்மையில நான் மனசார சொல்றேன், நீங்க எனக்கு மாமியாரை கிடைக்க நான் ரொம்ப கொடுத்து வச்சிருக்கணும். ஏண்டி, என்னால எதுவும் காரியம் ஆக வேண்டியிருக்கா என்ன? பெரிய ஐசத்துக்கு நீ தலையில வைக்கிறத பார்த்த பின்னாடி ஏதோ ஆப்ப இறக்க போற போல இருக்க. அத்தை இல்ல, நீ காக்கா பிடிக்கிறத பார்த்தா காலை வாரிடுவேன்னு ஒரே சந்தேகமா இருக்கு, அதான் கேட்டேன். போங்க அத்தை, உங்களுக்கு எப்பவுமே விளையாட்டு தான். நான் எவ்வளவு சீரியஸான விஷயம் பேசிக்கிட்டு இருக்கேன், என் மனசுல உள்ள சந்தோஷத்தை எப்படி வெளிப்படுத்துறதுனே தெரியல. அதான் வார்த்தை மூலமா சொல்லிக்கிட்டு இருந்தா நீங்க என்னடா என்ன கிண்டல் பண்றீங்க? இல்லடி, நீ என்னதான் வெளியில சிரிப்பா சூரிய உயிருக்கு என்ன எந்த ஆபத்துலன்னு சிரிச்சுக்கிட்டே சொன்னாலும், ஆனா உன் உள்ளத்துக்குள்ள கடந்து தவிக்கிற தவிப்பு எனக்கு ஒன்றும் புரியாம இல்ல. அதான் உன்னை சமாதானப்படுத்தணுமேன்ட்டு இப்படி கிண்டலா பேசினேன். கோச்சுக்கிட்டியாக்கும்? சே சே, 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 கோவமா எனக்கா? இல்லையே. சரி, என் மேல கோவப்படாம இருந்தா சரிதான். ஏன்னா நாயை பகச்சிக்கிட்டாலும் பேயை பகைக்க கூடாதும்பாங்க, அதான் சொன்னேன். அத்தை! போட்டி போ கோட்டிக்காரி. பின்ன நீ எனக்கு ஐஸ் வச்சா நான் என்ன சொல்லுவேங்கிற, நீ எதுக்காக சொல்ல வரேன்னு எனக்கு புரியவே இல்லை. உன் பீடிகை என்னவோ ரொம்ப பலமா தான் இருக்கு, ஆனா நீ எதுக்காண்டி பீடிகை போடுறதா புரிய மாட்டேங்குது. நீ இப்படி சுத்தி வளர்த்தி பேசாம நேரடியா விஷயத்துக்கு வந்தா ரொம்ப நல்லா இருக்கும் நான் நினைக்கிறேன். நீ என்ன நினைக்கிற? எப்பா, யாரை ஏமாத்தாலும் இந்த அத்தையை மட்டும் ஏமாத்தவே முடியாது. இவ்வளவு சூட்டிக்கையா இருக்காங்களே, இவங்க கிட்ட எப்படி விஷயத்தை டக்குன்னு போட்டு உடைக்கிறது? ஒன்றும் புரிய மாட்டேங்குது. எப்படி உங்க மனசு மாத்துறது? என்னது, நானா? என் அண்ணனோட மனசுல யாரோ இருக்காங்கன்னு சொன்னேனா? எப்படி சொன்னேன்? எனக்கு அது சரியா ஞாபகமே இல்லையே. அண்ணன் மனசுல யார் இருக்கா? ஆமாடி, நீ சொல்றது கரெக்டு தான். ஒரு வாட்டி அண்ணன்கிட்ட பேசும்போது லேசாக பொறி தட்டுச்சு. எனக்கு கொஞ்சம் டவுட்டாக இருந்ததால தான் உங்ககிட்ட நேரடியாக வந்து சொன்னேன். ஆனால் அது வந்து அது சரி சரி இரு, இப்போ அது முக்கியம் இல்லை. அதுக்கு முன்னாடி நீ செய்ய வேண்டிய வேலை ஒன்று பாக்கி இருக்கு. என்னடி நீனு குழப்புற கிடந்து? என்னடி நீனு முதல்ல என்னடானா பார்க்குற பொண்ணு உனக்கும் அண்ணனுக்கும் பிடிக்கிறேன்னு சொன்னேன். அதுக்கப்புறம் அதுக்கு முன்னாடி ஒரு வேலை இருக்குன்ற. தெளிவாகவே பேச மாட்டியா? ஏன் இப்படி குழப்புற கிடந்து? குழம்புன குடியில மீனே பிடிக்க முடியாது. முதல்ல நீ என்ன சொல்ல வர அது சரியான்னு யோசனை பண்ணி பாரு. எனக்கு தெரிஞ்சு உனக்கே புரியலன்னு நினைக்கிறேன். அதான் இப்படி உளறிட்டு கிடக்க கிடந்து. என்ன பண்றது, எல்லாம் என் நேரம். அதுங்காட்டியும் ஆத்தக்காரி இப்படி வந்து நிப்பா நான் என்ன கனவா கண்டேன்? வந்ததே வந்தாலே ஒரு 10 நிமிஷம் கழிச்சு வரக்கூடாது, அதுக்குள்ள உன்கிட்ட விஷயத்தை கலந்துருக்கலாம். அதுக்கு இல்லாம
உனக்கும் இல்லாம எனக்கும் இல்லாம இப்படி இடையில வந்து நின்று கழுத்து அறுத்துட்டு நிக்கா. நான் உன்கிட்ட விஷயத்த கேட்க போக அதை அவ தப்பா புரிஞ்சுக்கிட்டு உனக்கு ஏதோ தப்பா சொல்லி தரேன்ட்டோ, இல்ல உன் மூலமா எனக்கு ஏதோ காரியம் ஆக வேண்டியிருக்கு, அதான் இப்படி காத்து கிடக்கணும், தப்பா புரிஞ்சுக்கிட்டாலும் வையேன், பரவ சிக்கல் எனக்கு தான். அவ மனசுல என்னை பத்தி ஒரு புள்ளி வச்சுட்டாலோ திரும்ப அதை அழிக்கிறது ரொம்ப கஷ்டம். ஏன்னா உன் ஆத்தாக்காரியை பத்தி உன்னோட எனக்கு தான் ரொம்ப நல்லா தெரியும். அவளை பத்தி அத்தனை விஷயமும் எனக்கு தான் அத்துப்படி. உன்கிட்ட பேசுறது மூலமா அவளுக்கு லேசா சந்தேகம் வந்துடுச்சோ என் கதை அதோ கதிதான். நான் எதுக்கு இந்த வீட்டுக்கு இப்ப வந்திருக்கேன், இல்லை இனிமே எப்ப வந்தாலும் சரி சந்தேக கண்ணோட்டத்தோட பாப்பா. அப்புறம் என்னால நிம்மதியா இந்த வீட்டுல எந்த வேலையும் செய்ய முடியாது. அதுக்கு தான் உனக்கு அட்வைஸ் சொல்ற மாதிரி வந்து விஷயத்தை கேட்கறதுக்குள்ள இப்ப நிலைமையே தலைகீழா மாறினதால இப்ப உன்னையும் குழப்பிக்கிட்டு நானும் குழம்பிக்கிட்டு எனக்கும் என்ன சொல்றதுனே புரியல. ஆக மொத்தம் எப்படியா இருந்தாலும் அவ மனசுலயும் நான் நல்ல பேர் வாங்கி தான் ஆகணும். அதனால இப்ப அவளுக்கு ஏத்த மாதிரி பேசுறத விட எனக்கு வேற வழியே தெரியல. ஆமாண்டி, நான் ஒன்றும் குழப்பல. முதல்ல நான் என்ன சொல்ல வரேன்னு புரிஞ்சிக்க, அதுக்கப்புறமா நீ பேசு.
இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து என்ன கோட்டை பிடிக்கிறதுக்காக இப்படி திட்டம் போடுறாள்வ? நாம வந்தது கூட தெரியாம இப்படி மாத்தி மாத்தி பழக்க விடாள்வனா அப்ப ஏதோ முக்கியமான விஷயமா தான் இருக்கும். நாம எதுக்கு இப்படி ஓரமா நின்னே ஒட்டி கேட்போம். வேற ஏதாவது பிரச்சனையா இருந்தா அதுக்கப்புறம் மெல்ல தலையை நீட்டுவோம். ஏன்னா ஊமை ஊரை கெடுக்கும்பாங்க. இந்த சாரு லேசுப்பட்டவ இல்ல. இவ பாக்கிறதுக்கு தான் ஊமை கொட்டானாட்டம் இருக்கா. ஆனா பண்றது அம்பட்டும் களவாணித்தனம். அந்த தாரிணி கூட சேர்ந்துட்டு ஆடாத ஆட்டம் இவ்வளவு தானே போடுறா.
இது வரைக்கும் இந்த வீட்டுல மூச்சு காத்து கூட வெளியில போகாம இருந்துச்சு. ஆனா இப்ப நிலைமையே தலைகீழா மாறி போச்சு. நான் எத்தனை வாட்டி தும்முறேன், எத்தனை வாட்டி இருமுறேன், எத்தனை வாட்டி வெளியில போயிட்டு வரேன், எங்க போயிட்டு வரேன், யாரை பார்த்துட்டு வரேன், எல்லாம் அக்கு வேற ஆணி வேற அவ புட்டு புட்டு வைக்கிறானா அப்ப விஷயம் யார் மூலமா லீக் அவுட் ஆகுதுன்னு தானே அர்த்தம். அப்ப அதுக்கு இவ தானே மூல காரணமா இருப்பா. ஃப்ரெண்ட்ஷிப்ல பேர்ல இவ அவளை நல்லா ஏமாத்துறா. அது தெரியாம இந்த கூமுட்டை சௌமியம் தலையை தலையை ஆட்டுது. ஏண்டி உங்க அம்மாவை பார்த்து கூடவா உனக்கு புத்தி வரல? அவங்க எவ்வளவு காரசாரமா எவ்வளவு பிரில்லியண்டா இருக்காங்க. ஆனா அவங்களுக்கு பிறந்த பொண்ணு நீ இப்படி பேக்கலாண்டா இருக்க.
கண்டிப்பா நான் நினைச்சதுதான். ஏன் என்னடி எங்க அம்மாவை பாராட்டுற பேர்ல என்ன கீழே தள்ளி போட்டு மிதிக்கிறேன்?
பின்ன ஆண்டியை பாரு, எவ்வளவு சூப்பரா ஐடியா போடுறாங்க, எவ்வளவு சூப்பரா காய் நகர்த்துறாங்கன்ட்டு. என்னதான் அவங்க இந்த வீட்டுக்கு கொண்டு வந்தவங்களா இருந்தாலும் எல்லாரையும் அதிகாரம் பண்ணி எல்லாரையும் அவங்க கைகளை கொண்டு வச்சு அவங்க சொல்றதா எல்லாரும் செய்யற மாதிரி இந்த வீட்டையே ஆட்டி படைக்கிறாங்கல்ல. அவங்களுக்கு மகளா பிறந்துட்டு கொஞ்சம் கூட அவங்களோட புத்திசாலித்தனம் இல்லையே. இப்ப யாராவது வந்தாங்கன்னா அவங்கள பார்த்தா அப்படியே சொல்லுவாங்க, என்னவோ இந்த வீட்டுல பிறந்த சொந்த மகனை முறைப்படி பார்த்து பேசி கல்யாணம் முடிச்சு முறைப்படி மருமகளா வந்தவ மாதிரி தானே நடந்துக்கிறாங்க. ஏன்னா அந்த அளவுக்கு அவங்க சாமர்த்தியசாலியா இருக்காங்க.
ஏய், என்ன பாராட்டுற பேர்ல குத்தி காட்டியா பேசுற நீனு? இருடி, நீயும் எவ்வளவு தூரம் போறேன்னு பாக்குறேன். எவ்வளவு என்ன அவமானப்படுத்துற. இவ என்னடானா வாயை பிளந்து வச்சுட்டு ஆஹான்னு கதையை கேட்கிற மாதிரி கேட்டுக்கிட்டு இருக்கா. ஏண்டி உனக்கு கொஞ்சம் கூட சூடு சொன்னியா இல்லையாட்டி? உனக்கு ஏதோ நல்லது சொல்றேன்ற பேர்ல என்ன கழுவி கழுவி ஊத்திக்கிட்டு இருக்கா. இதுவும் பாரு பேக்கலாண்டாட தலையை தலையை ஆடிக்கிட்டு இருக்கு.
அதான் சொல்றேன், நீயும் உங்க அம்மா மாதிரி புத்திசாலித்தனமா நடக்கிறதுக்கு முதல்ல முயற்சி பண்ணு.
என்னடி நீனு, நான் எங்க அம்மா செய்யறதே தப்புன்னு சொல்றேன், நீயும் என்ன அந்த தப்பு செய்யின்னு சொல்ற. எனக்கெல்லாம் ரொம்ப கஷ்டம், வரவே வராது.
ஏன் வராது? எடுத்தாலும் அதிகாரத்தை காமிச்சனா எல்லாரும் இந்த பிள்ளை யாரோ கெடுத்து விட்டுட்டாங்க, நல்லா அந்த பிள்ளை நாசமா போச்சு, இது புத்தி ஏன் இப்படி பேரடிச்சு போச்சுன்னு ரொம்ப கவலைப்படுவாங்க. ஆனா நீ படிப்படியா மெல்ல மெல்ல உன் அதிகாரத்தை காட்டு, அப்ப யாருக்குமே சந்தேகம் வராது. முதல்ல நீ உன் அண்ணன் கிட்ட இருந்து ஆரம்பி. ஏன்னா அவர் தான் நீ சொல்ற பேச்ச கேட்கிறவர், உன் மேல பாசமா உயிரா இருக்கிறவர். அவரு எந்த சூழ்நிலையிலும் நீ கிழிச்ச கோட்டை தாண்டக்கூடாது. நீ சொல்ற பேச்சுக்கு மறு பேச்சே பேசக்கூடாது. நீ அன்னைக்கு சொன்னல அவர் மனசுல யாரோ இருக்காங்க, யாருன்னே தெரியல, அவங்க வந்தா என் நிலைமை என்ன ஆகுமோன்ட்டு, அந்த மாதிரி நீ ஃபீல் பண்ணக்கூடாது. உங்க அண்ணன் தான் ஃபீல் பண்ணணும். அந்த அளவுக்கு இந்த வீட்டை நீ ஆட்டி படைக்கணும். உன்னோட அதிகார கொடி தான் இந்த வீட்டுல பறக்கணும். பாரா, நமக்கு இந்த அளவுக்கு சொல்லி தரக்கூட நமக்குன்னு யாருமே இல்லை. ஆனா இவளுக்கு புரியுற மாதிரி கிளிப்பிள்ளைக்கு சொல்ற மாதிரி படிப்படியா எடுத்து சொல்றாளே, உண்மையில இவ நல்லவளா இல்ல கெட்டவளா? கிழவி முகத்துல நல்ல மாற்றம் தெரியுது. சரி, அப்ப நாம போற ட்ராக் கரெக்டானது தான்.
என்னடி நீ புதுசு புதுசா ஏதாவது எனக்கு புரியாததெல்லாம் சொல்லித்தர, எனக்கு தெரியாததை கத்துத்தரன்ற பேர்ல என் வாழ்க்கையை சீரழிக்கணும்னு திட்டம் போட்டுட்டே நீனு.
அடியே விளங்காதவளே, உனக்கு நான் சொன்னாதான் உன் மரமண்டையில ஏறி தொலைக்க மாட்டேங்குது. அவ சொல்றாள உன் ஃப்ரெண்டு தானே, அவ சொல்றது கூட உனக்கு புரிய மாட்டேங்குது. இது உண்மையில எனக்கு பிறந்தது தானு சந்தேகமா இருக்கு. அவ கூட படிக்கிற தோழி எவ்வளவு விவரமா இருக்கா, இவளுக்கு தான் தெரிய மாட்டேங்குது. அவளை பார்த்தாது கத்துக்கலாம், இல்ல அவ தான் சொல்லி தரல, அதை கேட்டாவது நடக்கலாம்ல. ஐயோ, இது போய் நமக்கு பிள்ளையா பிறந்து தொலைச்சிருக்கு பாரு, வயிற்றுச்சலா இருக்கு. நாளை வாழ்க்கை நமக்கு உத்தரவாதம் இல்லாத போது நாம நாளைக்கு பின்ன யாரை நம்பி அண்டி பிழைக்கிறது? இருக்கிற வரைக்கும் இங்க சுரண்டிக்கிட்டா தானே நாம நாளைக்கு நிம்மதியா சந்தோஷமா சுகபோகமா வாழ முடியும். எங்கன்னா புரியுதா பாரு, மரமண்டம் மரமண்டம். இந்த கிழவியை எப்படா நம்மள வீட்டை விட்டு துரத்தலாம்னு காத்து தான் கிடக்குது. ஆனா என்ன, அது இன்னைக்கோ நாளைக்கோ இழுத்துட்டு கிடக்கிறதால தான் அதால நம்மள எதிர்க்க முடியல. அதோட இல்லாம இந்த சூர்யா வேற நம்ம மேல உயிரா இருக்கிறதால தான் அதுக்கு எதுவும் பண்ணவும் முடிய மாட்டேங்குது. சூர்யா வேணா நம்ம மேல பாசமா இருக்கலாம், போனா போதுன்னு விட்டு வைக்கலாம். ஆனா நாளைக்கு வர சூர்யா பொண்டாட்டி, அதுக்கு என்ன கேரண்டி இருக்கு? ஒண்ணு இந்த வீட்டை நம்ம வீடா மாத்தணும், மற்றவங்களால நம்ம ஆட்டி படைக்கணும். இல்ல நாம வெளியில போற சூழ்நிலை வந்தாலும் யாரையும் நம்பி படைக்காம நம்ம காலில் நம்ம நிக்கிற மாதிரி இருக்கணும். அது எங்கன்னா புரியுதா பாரு இவளுக்கு. உண்மையிலே இவ எனக்கு தான் பிறந்தாளா சந்தேகமா இருக்கு. ஏன் பொண்ணா இவ? இப்போதைக்கு இது போதும்னு நினைக்கிறேன். நல்ல வேளை நம்ம மேல சந்தேகம் வரல. இவளுக்கு நாம என்ன சொல்ல வரேன்னு புரியல. திரு திருன்னு முழிக்கிறதுலேருந்தே தெரியுது. இந்த ஆன்ட்டியோட மைண்டை டைவர்ட் பண்ணியாச்சு. அவங்களுக்கும் நம்ம மேல துளி கூட சந்தேகம் வரலன்னு தான் நினைக்கிறேன். ஆனால் தனியாக போய் உட்காந்து யோசிச்சா கொஞ்சம் சந்தேகம் வர வாய்ப்பு இருக்கு. ஆனால் அதுக்கு முன்னாடி இதோட எதிர்காலமே கேள்விக்குறின்றதை உணர்த்தினதால அதை பற்றி யோசிக்கிறதே எனக்கு நேரம் சரியாக போயிடும். அதனால நம்மளை பற்றி யோசிக்க நேரம் இருக்காது. ஆக இதுங்க ரெண்டுத்தையும் நல்லா குழப்பி விட்டாச்சு, அது போதும் நமக்கு. எப்பா இந்த வீட்டுக்கு வர்றதுக்குள்ளே நம்ம இவ்வளோ பாடுபடுறோமே, வந்தா நம்ம கதை. இந்த பொம்பளைக்கு ஏற்ற மாதிரி நம்ம தாளம் போட்டாதான் நம்ம வண்டி இந்த வீட்டில் ஓடுன்னு நினைக்கிறேன்.
இந்நேரத்துக்கு இவங்க கண்ணு முழிச்சிருக்கணுமே, இவ்வளோ நேரம் ஆகி இன்னும் கண்ணே முழிக்கல. டாக்டர்கிட்ட இன்ஃபார்ம் பண்ண வேண்டியதுதான்.
இவங்க ஹஸ்பண்ட் என்ன வெளியில கவலையாக உட்காந்துருக்காரு. அவங்களுக்கு என்னாச்சு, எப்போ கண்ணை திறப்பாங்க, எப்போ என்கிட்ட பேசுவாங்கன்னு ஃபீல் பண்ணிக்கிட்டு இருக்காரு. நம்மளை வெளியில தலையே காட்ட விட மாட்டேங்கிறாரு. அவர் கேட்டால் அவருக்கு என்ன பதில் சொல்றது? அவளுக்கு என்னாச்சுன்னே தெரியல. ஒருத்தரும் ஒரு தகவலும் சொல்ல மாட்டேங்கிறாங்க. இதோட உள்ளுக்கு வெளியே 50 நேரம் கணக்கு போயிட்டு வந்துட்டாங்க. நம்ம என்னாச்சு சிஸ்டம்ஸ் கேட்டால் கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க சார், இதோ சொல்கிறேன்றாங்க. அவளுக்கு மயக்கம் சரியாயிடுச்சா என்னன்னு புரியல. தலையில வேற அடிபட்டிருக்கு, கையில வேற அடிபட்டிருக்கு, எப்படி இருக்காலும் தெரியல. இது எல்லாத்துக்கும் நான் தான் காரணம். என்னை காப்பாற்ற போய் தான் இப்போ அவள் கஷ்டத்தில் இருக்கா. ஆனால் அவளுக்கு என்னால் உதவி செய்யவே முடியல. உள்ளே போய் பார்க்கவும் முடிய மாட்டேங்குது. சிஸ்டர் ஒரு நிமிஷம். ஐயோ, இவர் கண்ணில் படாம தானே போகணும்னு பார்த்தோம், மாட்டிக்கிட்டோமா போச்சு. இவர் அங்கே தானே திரும்பினாரு, எப்போ நம்மளை பார்த்தாரு, எப்படி பார்த்துருப்பாரு? சிஸ்டர் ப்ளீஸ் சோதிக்காதீங்க, அவளுக்கு என்ன ஆச்சுன்னு சொல்லுங்க. சார் ப்ளீஸ் நீங்க கவலைப்படாதீங்க. கவலைப்படுற மாதிரிலாம் ஒன்றும் இல்லை. டாக்டர் செக் பண்ணிட்டு தான் இருக்காங்க. இன்னும் டீட்டெயில் எதுவும் எங்களுக்கு கொடுக்கல. டீட்டெயில் கொடுத்தா தானே சார் நாங்கள் உங்ககிட்ட சொல்ல முடியும். கரெக்ட் தான், ஆனால் எனக்கு மனசு கேட்க மாட்டேங்குது. உங்களை பார்க்கறதுக்கு எனக்கு ரொம்ப கஷ்டமாக தான் சார் இருக்கு. ஆனால் என்னன்னு தெரியல, அவங்க இன்னும் கண்ணே திறக்கல. அப்போ அவளுக்கு என்ன மயக்கம் சரியாகலையா? ஆமாம் சார், அதான் டாக்டர் செக் பண்ணிட்டு இருக்காங்க. நீங்கள் ஓயாம இப்படி கேட்டுக்கிட்டே இருந்தால் நாங்கள் என்ன சார் சொல்ல முடியும்? தெரியலன்னா தெரியலன்னு தான் சொல்ல முடியும். ப்ளீஸ் சார் டென்ஷன் ஆகாமல் இருங்க, நிச்சயமாக உங்களுக்கு ப்ராப்ளம் சரியாயிடும். கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணுங்க, நான் உள்ளே போய் பார்த்துட்டு மேடம்கிட்ட கேட்டு வந்து சொல்கிறேன் உங்களுக்கு. சரி, டாக்டர் ஏது பார்க்க முடியுமா? ஆ கண்டிப்பாக. இன்னும் 5 நிமிஷத்தில் எப்படி இருந்தாலும் அவங்க வெளியில் வந்துடுவாங்க. நான் சொல்லியிருக்கேன், நீங்கள் பார்க்கணும்னு சொன்னீங்களே ஏற்கனவே. ஆ ஓகே, ப்ளீஸ் கொஞ்சம் சீக்கிரமாக ஏற்பாடு பண்ணுங்க. ஆ சரி சார், கண்டிப்பாக. கவலைப்படாதீங்க சார், உங்கள் ஒய்ஃப் சீக்கிரமாக கண்ணு முழிச்சிருவாங்க. இவங்க ஈஸியாக சொல்லிட்டாங்க கவலைப்படாதீங்கட்டு. எப்படி கவலைப்படாமல் இருக்க முடியும்? நம்ம கண்ணு இதில் அவ்வளோ ரத்தம் கொட்டிச்சு, அதை பார்த்துட்டு எப்படி எந்த நம்பிக்கையில் அவளுக்கு சரியாயிடும்னு இருக்க முடியும்? ஏதாவது சொன்னாங்கன்னா பரவாயில்ல, ஒன்றும் சொல்ல மாட்டேங்கிறாங்க. ஒரு 5 நிமிஷம் வெயிட் பண்ணுங்க, ஏதோ வந்து சொல்கிறேன். இதே தான் பதிலாக சொல்கிறாங்க. ட்ரீட்மெண்ட் நல்லா இருக்கான்னு பார்க்கணும், இல்லைன்னா பேசாமல் வேறு ஹாஸ்பிட்டல் கூப்பிட்டு போயிட வேண்டியதான்.
சூர்யா, நீ இவ்வளவு தூரம் கவலைப்பட்டு நான் இது வரைக்கும் பார்த்ததே இல்லை. முதல் முறையா நீ இவ்வளவு வருத்தமா இருந்து நான் இன்னைக்கு தான் பாக்குறேன். கவலைப்படாத சூர்யா, நிச்சயமா அவளுக்கு சரியாகிடும்.
அம்மா
ஆராரிராரிரோ கெட்டுதம்மா, நீரினில் வந்தது இந்நிஜமா?
அம்மா, நீ எங்கம்மா இருக்க?
என் உயிரிலிருந்து பிரிந்த பகுதி இங்கே. நான் இழந்த சிரிப்பும் இதய துடிப்பும் மீண்டும் இங்கே.
சூர்யா, நான் இங்க தான்டா, இங்கதான் உன் பக்கத்துல தான்டா இருக்கேன். நீ கூப்பிடுற தூரத்துலயும் நான் பேசுறது உனக்கு கேட்கிற தூரத்துலயும் தான் இருக்கேன். ஆனா உனக்கு என் குரல் தான் கேட்க மாட்டேங்குது. நான் தான் உன் கண்ணுக்கு தெரிய மாட்டேனே. அழாதடா, நீ அழுறத பாக்குற சக்தி எனக்கு இல்ல. அங்க போனா அத்தை என்னடா அவங்க கவலை தாங்காம அழுகுறாங்க, இங்க வந்தா நீயும் அழுகுற. அப்ப நான் என்னடா பண்ணுவேன்? எனக்குன்னு இருக்கிறது நீங்க ரெண்டு பேர் தானே. உங்க ரெண்டு பேரோட பிரச்சனையை என்னால தீர்க்க முடியலன்னு நினைக்கும் போது என் மனசுக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு சூர்யா.
சார், நீங்கள் ரொம்ப ஃபீல் பண்ணுறீங்க சார். நீங்கள் பயப்படுற மாதிரி உங்கள் ஒய்ஃபுக்கு ஒன்றும் இல்லை. டாக்டர் மேடம்கிட்ட கேட்டுட்டேன், அவங்க ரொம்ப நல்லா இருக்காங்கன்னு சொல்லிட்டாங்க. அப்படியே நான் அவளை ஒரு தடவை பார்க்கணும்னு சொன்னேனே, அதுவும் சொன்னீங்களா சிஸ்டர்? ஆமாம் சார், மேடம் அதுக்கு ஓகே சொல்லிட்டாங்க. இதை மாதிரி நாங்கள் யாருமே அலோவ் பண்ணுறதே இல்லை. ஆனால் இது நைட் நேரம் வேறு, அவங்க ப்ராப்ளத்தில் இருக்கிறதால நீங்கள் ரொம்ப பயப்படுறீங்களா, ரொம்ப ஃபீல் பண்ணுறீங்களா? உங்களை பார்க்க அவங்களுக்கே ரொம்ப கஷ்டமாக இருக்கான். அதனால் ஒரு 5 நிமிஷம் மட்டும் அவரை பார்த்துட்டு வர சொல்லிடுன்னு சொல்லியிருக்காங்க. நீங்கள் அதுக்கு மேலே டைம் எடுத்துக்காதீங்க சார். நிச்சயமாக நான் அதுக்கு மேலே டைம் எடுத்துக்கவே மாட்டேன். அவளை ஒரே ஒரு தடவை பார்க்கணும், அதுக்காக தான். ப்ளீஸ், உங்கள் ஹெல்ப்புக்கு ரொம்ப ரொம்ப நன்றி.
நீ அனுமதி கேட்டு பார்க்கணும், ஆனா நான் அனுமதி கேட்காமலே பார்க்கலாம். அதுதான் உனக்கும் எனக்கும் உள்ள வித்தியாசம். நீ ரொம்ப பயப்படுற சூர்யா. நீ நினைக்கிற மாதிரி அவளுக்கு எந்த பிரச்சனையும் இல்லை. இன்னும் 5 நிமிஷத்துல அவ கரெக்டா கண்ணு முழிச்சிருவா. நீ வேணா பார்த்துக்கிட்டே இரு. நீ அவகிட்ட போய் நின்னதும் அவ கண்டிப்பா கண்ணு திறக்கிறாளா இல்லையான்ட்டு பிள்ளைப்படுற பாட்டை பார்க்கும்போது மனசுக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு. பெத்த பிள்ளை கண்ணதில் கஷ்டப்படும் போது எந்த தாயால தான் பார்த்துக்கிட்டு சும்மா இருக்க முடியும்?
வெண்ணிலா, வெண்ணிலா, என்னை பாருமா, உன் கண்ணை திறந்து பாரு, சூர்யா வந்திருக்கேன். மாமா, வெண்ணிலா, மாமா, வெண்ணிலா, மாமா, என்னை விட்டுட்டு எங்க மாமா போனீங்க?
என்ன இவ சூர்யாவை பார்த்து மாமாங்கிறா? ஆனா இவளுக்கு இவன் தான் அவளோட மாமா பையன் தெரியாதே, அப்புறம் எப்படி?
மாமா, நம்ம ரெண்டு பேரும் கண்ணா மூச்சி தானே விளையாடிக்கிட்டு இருந்தோம். திடீர்னு எங்க போனீங்க? நான் உங்களை தேடி பார்த்து பார்த்து ரொம்ப டயர்டாயிட்டேன் மாமா.
என்னது ஒளிஞ்சு விளையாடுறதா? இது இவ சின்ன வயசுல நடந்ததாச்சே. அப்போ இவளுக்கு பழசு எல்லாம் ஞாபகம் வருதா?
என்ன சொல்ற இவ? ஆமா, நான் ஒழுங்கா சப்ப சாமான் வச்சு சமையல் பண்ணி தானே விளையாடிக்கிட்டு இருந்தேன். அதை நீங்க தானே கெடுத்தீங்க. இப்போ பாருங்க, அதுவும் இல்லாமல் இதுவும் இல்லாமல் எதுவுமே விளையாட முடியாமல் டைம் எல்லாம் வேஸ்ட்டாக போச்சு. என்னமோ இன்னும் கொஞ்ச நேரத்தில் அம்மா என்ன கூப்பிட்டுரும்.
இவளுக்கு சின்ன வயசுல நடந்ததுல இப்ப ஞாபகம் வருதுன்னா அப்போ இவ எதையும் மறக்கல. நானும் இவளோட பாட்டி சொன்னதாலதான் இவ இந்த ஊருக்கு வந்தான்னு பார்த்தா இவளுக்கும் பழசெல்லாம் ஞாபகம் இருக்க போய் தான் வந்திருப்பா போல இருக்கு. அப்போ நான் நினைச்சது சரிதான், இவ சூர்யாவை தேடிதான் வந்திருக்கா. இவளோட அம்மாவையும் சூர்யாவையும் தேடி வந்திருக்கானா? அப்போ நான் நினைச்ச மாதிரி தான் நடக்கிறதுக்கு வாய்ப்பு நிறைய இருக்கு. அப்போ இவ மனசுல சூர்யா இருக்கானா? நானும் எல்லாத்தையும் மறந்துட்ட போல இருக்குன்னு நினைச்சேன். பரவாயில்ல கடவுளே, இந்த விஷயத்துலயாவது நீ எனக்கு உதவியா இருக்கு, ரொம்ப சந்தோஷம். இவளோட சின்ன வயசு ஞாபகங்களா இவ ஆள் மனசுல இருக்கிறதாலதான் இப்ப வார்த்தையா வெளிப்படுது இவள அறியாம.
இதே இன்சிடென்ட்டு. சரி, நீ ஏன் கவலைப்படுற? நான் உங்கள் அம்மா கிட்ட சொல்லி கூட கொஞ்ச நேரம் விளையாடுறதுக்கு பர்மிஷன் வாங்கி தரேன். என்ன மாமா நீங்கள் அம்மான்னு சொல்கிறீங்க, அத்தைன்னு சொல்ல மாட்டீங்க? ஆ ஓகே ஓகே, அத்தை கிட்ட சொல்லி நாம் ரெண்டு பேரும் இன்னும் கொஞ்ச நேரம் விளையாடலாம். நீ எனக்கு என்ன சமையல் பண்ணி தரப்போற? உங்களுக்கு பால் பணியாரம் தான் ரொம்ப பிடிக்கும்ட்டு எங்கள் அம்மா சொல்லியிருக்காங்க. அதான் உங்கள் அத்தை. நான் அதை பண்ணி தரட்டுமா? கடவுளே, இது என்னடா கால கொடுமையாக இருக்கு. சரிம்மா, நீ பண்ணிக்கிட்டே இரு. நான் அப்பா எல்லாரையும் கூப்பிட்டு வரேன் சாப்பிட்றதுக்கு. நாங்கள் வர்றதுக்குள்ளே சீக்கிரம் முடிச்சிடணும், ஓகேவா? என்ன சத்தத்தையே காணோம்? பழைய எப்படி நார்மல் ஆகிட்டா போல இருக்கு. ஆஹா, இவளுக்கும் என்ன மாதிரி தூக்கத்தில் பழைய நினைவுகள்லாம் வந்து போகுதுன்னு நினைக்கிறேன்.